ஆண்டவரை உண்மையாய் நேசிக்கிற, முதல் இடத்துல நேசிக்கிற எங்களுடைய வாழ்க்கையில ஒரு பர்சனல் டெஸ்டிமனி இருக்கும், ஒரு தனிப்பட்ட ஒரு சாட்சி அவங்க வாழ்க்கையில. ஏன் ஆண்டவரை நேசிக்க, இது நிமித்தம் நான் ஆண்டவரை என்ன செய்கிறேன், நேசிக்கிறேன்னு சொல்லி பர்டிகுலரா சொல்லக்கூடிய ஒரு சாட்சி என்ன செய்யும், கண்டிப்பா இருக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு பார்வை இல்லாதவனை சுகமாக்குகிறார். அந்த பார்வையற்றவனை சுகமாக்குகிறார். அவனை எப்படியாவது பிரெயின் வாஷ் பண்ணி மீண்டும் அவனை மாத்தி விடணும்னு சொல்லி மக்கள் என்ன செய்யறாங்கன்னா, அந்த சமூகம் யோசிக்கிறது, பரிசேயர்கள் யோசிக்கிறாங்க. அவனுடைய எத்தனையோ குறுக்கு விசாரணை சொல்றாங்க. கடைசியில் அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றான். அவனுடைய சாட்சி பாருங்க, நான் குருடனா இருந்தேன், பார்வை, இது மட்டும்தான் எனக்கு நினைச்சது, மற்றபடி உங்களுடைய லாஜிக்கெல்லாம் எனக்கு தெரியாது.
இப்பொழுது காண்கிறேன்.
அவனுக்கு ஒரு சாட்சி. இயேசு பிறகு அவனை பார்த்து தேவகுமார், அவன் ஒரு விசுவாசியா மாறிட்டான் பாருங்க. அப்போ அவன் தேவனை விசுவாசித்தான், அவனை நேசிக்கிறான் என்பதற்கு ஒரு தனிப்பட்ட ஒரு டெஸ்டிமனி என்ன செய்தது இருந்தது. அப்படித்தானே?